வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருமூர்த்தி மலையில் உள்ள உலக சமாதான ஆலயத்தில் குருமகான் பரஞ்சோதியாரின் முப்பத்தி நான்காவது பிரபஞ்ச நல மகாதவ வேள்வி துவக்க விழா கோலாகலமாக துவங்கியது. உலக சமாதான ஆலய பொதுச் செயலாளர் சுந்தரராமன் வரவேற்றார். அறங்காவலர் மற்றும் கோவை ராயல் கேர் மருத்துவமனை இயக்குநர் மாதேஸ்வரன் தலைமை வகித்தார். ஐக்கிய நாடுகள் சபை தூதுவர் ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். தி சென்னை சில்க்ஸ் இயக்குநர் சந்திரன் பேசுகையில், புத்தர் உலக அமைதியை கொண்டு வந்தார். குருமகானின் தவ வேள்வி வாயிலாக உலக அமைதி கிடைக்கும் என்றார். உலக சமாதான ஆலய அறங்காவலர் மற்றும் தி சென்னை சில்க்ஸ் இயக்குநர் விநாயகம், பொருளாளர் பொன்னுசாமி, செந்தில்குமார், அறங்காவலர்கள் சுப்பிரமணியம், ஆற்றல் அசோக்குமார், செங்குட்டுவன், கணேஷ்குமார், நந்தி அறக்கட்டளை அதிபன் போஸ் மற்றும் வெளிநாட்டு பக்தர்கள் உட்பட திரளானோர் இதில் பங்கேற்றனர். குருமகான் பரஞ்சோதியார் ஆசி உரை வழங்கினார்.
எதை எடுத்தாலும் நமக்கு கதாநாயகன் யாரு? ராமன். ராமனை பார். ராமன் சிறு வயதில் எப்படி இருந்தான்? தன் சகோதரர்களுக்கு எப்படி விட்டுக் கொடுத்தான்? தன் நண்பர்களுக்கு எப்படி இருந்தான்? தன்னை விட அறிவு ஜீவியாக இருக்கின்ற இந்த வானர படைகளிடம் கூட அவன் எப்படி இருந்தான்? எதிரியாக இருந்தாலும் கூட ராவணனிடம் அவன் எப்படி நடந்து கொண்டான் என்றெல்லாம் ஒரு மனிதன் எப்படியெல்லாம் அற நெறியோடு வாழ வேண்டும். அதனால் தான் ராமன் அறத்தோடு வாழ்ந்தான். அவனுடைய ஆட்சி அற ஆட்சியாக இருந்தது. அந்த ஆட்சியில் யாருக்கும் குறையில்லை. ஆகவேதான் மீண்டும் அந்த ராம ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். ஆக ராமன் என்றாலே அன்பு, ராமன் என்றாலே அறிவு, ராமன் என்றாலே ஆற்றல், ராமன் என்றாலே ஆனந்தம், ராமன் என்றாலே அருள், ராமன் என்றாலே அமைதி, ராமன் என்றாலே தெய்வீகம்.
ஞாயிறன்று துவங்கிய உலக நல மகா தவ வேள்வியை குருமகான் பரஞ்சோதியார் வரும் ஜனவரி ஏழாம் தேதி வரை இருபத்தி ஓரு நாட்கள் தவ வேள்வி மேற்கொள்ள உள்ளார். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆண்டுக்கு இரண்டு முறை ருத்ரா தரிசன திருவிழா நடைபெறும். ஒன்று ஆணி திருமஞ்சன ஆருத்ரா தரிசனம், மற்றொன்று மார்கழி ஆருத்ரா தரிசனம். மார்கழி ஆருத்ரா தரிசன விழா இன்று காலை நடராஜர் கோவில் கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது.
திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வரும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தேர் திருவிழா மற்றும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மார்கழி ஆருத்ரா தரிசனம் நடக்கிறது. காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையே உள்ள கலாச்சார பண்பாடுகள் குறித்து இளைய தலைமுறையினரிடம் கொண்டு சேர்க்க காசி தமிழ்ச்சங்கமம் என்ற பெயரில் ஒரு மாத விழா ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. இரண்டாம் ஆண்டு விழாவில் பங்கேற்க கன்னியாகுமரி டு காசிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் இன்று மயிலாடுதுறை மற்றும் கடலூருக்கு வந்தது. சிறப்பு ரயிலை பாஜகவினர், தமிழ் ஆர்வலர்கள், ரயில் பயணிகள் வரவேற்றனர். இந்த ரயில் விழுப்புரம், செங்கல்பட்டு, நெல்லூர் வழியாக காசி செல்கிறது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தேவாலா பகுதியில் உள்ளது காட்டிமட்டம் மற்றும் மூச்சுக்குண்டு கிராமங்கள். இங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்குள்ள சாலை பழுதடைந்து குண்டும் குழியுமாக உள்ளது. ஆம்புலன்ஸ் கூட செல்ல வழியில்லை. வன விலங்குகள் நடமாட்டம் மிகுந்த இப்பகுதியில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பாதிப்படைந்து வருகின்றனர். ஏற்கனவே இரண்டு முறை பாம்பு கடித்து சிறுவர் இருவர் பலியாகிய சோகம் நடந்தேறியது. மளிகை உள்ளிட்ட பொருட்களை தலைச்சுமையாக கொண்டு செல்ல வேண்டியுள்ளது. சாலையை சீரமைக்க நெல்லையாளம் நகராட்சி நிதி ஒதுக்கியும் தீர்வு ஏற்படவில்லை. குடிநீர், சாலை, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கேட்டு கிராம மக்கள் கவுன்சிலர் விஜயா தலைமையில் தேவாலா விஏஓ அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் தேவாலா வாழவயல் கிராம மக்கள் தங்கள் பகுதிக்கு சாலை வசதி ஏற்படுத்தி தர வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வருவாய் ஆய்வாளர் கல்பனா விஏஓவிடம் கிராம மக்கள் மனு அளித்தனர். தீர்வு காணாவிட்டால் தேவாலா பகுதியில் மறியல் போராட்டம் நடத்தப்போவதாகவும் எச்சரித்தனர்.
ரோடு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை. மக்கள் தவிக்கிறாங்க. கவுன்சிலர்கிட்ட பயங்கர கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. நானும் படாத பாடுபடுறேன். நானும் கால் ஒடிஞ்சு கிடக்குறேன். ஒரு ரெண்டு வயசானவங்க பாம்பு கடிச்சு செத்து போட்டு தூக்கிட்டு வந்தாங்க. தொட்டி கட்டி தூக்கிட்டு வந்தாங்க. மூச்சுக்குண்டு பகுதி, காட்டிமட்டு பகுதியில் ஒரு வசதி, அடிப்படை வசதி எதுவுமே செய்ய கிடையாது. அது கண்டிப்பாக செய்து கொடுக்கணும்.
அஞ்சு தலைமுறையாக நாங்கள் வாழ்ந்து வரோம். எங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள்லாம் அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. பல வருஷங்களாச்சு அங்கே ரோடு போட்டு. ரெண்டு தடவை போட்டாங்க, அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக போடலை. அதனால் நாங்கள் வந்து முறைப்படி நாங்கள் பஞ்சாயத்துக்கு எல்லாத்துக்கும் மனு கொடுத்துருக்கோம். கவுன்சிலரு எல்லாருமே சேர்ந்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம் கிராம ச மக்கள் சார்பில். இதுவரை ஒரு நடவடிக்கை அவங்க எடுக்கலை. அதனால் இந்த ரோடை சீக்கிரம் போட்டு கொடுக்குமாறு நாங்கள் இன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்.
புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட சுப்பையா சாலை, அம்பேத்கர் சாலை, நேதாஜி நகர், வானரப்பேட்டை, செஞ்சி சாலை, ஆம்பூர் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகள் மழையில் சேதமடைந்து குண்டும் குழியுமாக உள்ளது. இவ்வழியே பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். சாலைகளை சீரமைக்க கோரி அதிமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மூன்று பகுதிகளில் நடைபெற்ற மறியலால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பிஜேபி கூட்டணி ஆட்சியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். உள்ளாட்சித்துறை அதிகாரிகளை கண்டிக்கிறோம்.
புதுச்சேரியில் உரிய அங்கீகாரமின்றி பல தனியார் பள்ளிகள் இயங்கி வருவது ஆய்வில் தெரியவந்துள்ளது. இத்தகைய பள்ளிகளில் பெற்றோர் தங்கள் குழந்தைகளை சேர்க்கக்கூடாது. எதிர்காலத்தில் ஏதேனும் பிரச்சினை ஏற்பட்டால் அவர்களே முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். எனவே பெற்றோர் தங்கள் குழந்தைகளை சேர்க்கும் போது பள்ளிகளுக்கு முறையான அங்கீகாரம் உள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். அங்கீகரிக்கப்படாத தனியார் பள்ளிகள் பற்றி H T T P S colon double slash school E D N dot P Y dot G O V dot I N என்ற இணையதளத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என கல்வித்துறை எச்சரித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஜெகதளா பேரூராட்சி தலைவர் பங்கஜம் திமுகவைச் சேர்ந்தவர். திமுக கவுன்சிலர் திலீப். இவருக்கும் தலைவருக்கும் இடையே பிரச்சினை உள்ளது. கடந்த மாதம் நடந்த கூட்டத்தில் கவுன்சிலர் ஒருமையில் பேசியதாக கூறி தலைவர் பங்கஜம் அவசர கூட்டம் நடத்தி தீர்மானம் நிறைவேற்றி இவரை சஸ்பெண்ட் செய்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜெகதளா கிராம மக்கள் கருப்பு பேட்ச் அணிந்து கருப்பு கொடி ஏந்தி பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். அடிப்படை வசதிகள் செய்து தராமல் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் மக்கள் அவதிப்படும் நிலையில் கவுன்சிலரை சஸ்பெண்ட் செய்தது ஏன் என கேட்டு தலைவரை முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்தனர். தலைவர் பங்கஜம் கூறுகையில், கவுன்சிலர் திலீப் வார்டு பற்றி பேசுவதில்லை, பிரச்சினை செய்வதிலேயே தீவிரமாக இருக்கிறார். கவுன்சிலருக்கு இரண்டு மாதத்திற்கு முன்பு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிய பிறகு சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் என்றார். தொடர்ந்து கவுன்சிலர் திலீப் கூறுகையில், பத்திரிகையாளர்களை அனுமதிக்காமல் ரகசிய கூட்டமாக நடத்தப்படுகிறது. அடிப்படை வசதிகள் கோரியும் எதுவும் செய்து தர மறுக்கின்றனர் என்றார். தலைவரின் பேச்சை கேட்ட கிராம மக்கள் கொந்தளித்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசார் சமாதானப்படுத்தினர். தொடர்ந்து நடந்த பேச்சுவார்த்தையில் இப்பிரச்சினைக்கு உடனடியாக கூட்டம் நடத்தி தீர்வு காணப்படும் என உறுதியளித்ததன் பேரில் மூன்றரை மணி நேரத்திற்கு பிறகு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். நீலகிரி மாவட்ட திமுகவில் மாவட்ட செயலாளர் அணி மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் அணி என இரு கோஷ்டிகள் செயல்பட்டு வரும் நிலையில் ஜெகதளா பஞ்சாயத்திலும் கோஷ்டி பூசல் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்ததாக உடன்பிறப்புகள் குமுறினர்.
திலீப் வந்து அவர் தான் செய்கிறார். தண்ணியானாலும் சரி, ஒன்றும் யாரும் வர்றது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எந்த சேங்ஷன் இல்லை. ஜெகதளா ரோடு, ஜெகதளா ரோடு, ஜெகதளா அல்ல டபுள் போஸ்ட்டுக்கு இருக்குது, காரக்குறைக்கு எல்லாம் பண்ணுறோம். எங்களுக்கு தனிப்பட்ட எந்த இது செலவு பண்ணல. இவங்க இவங்க ஃபண்டில் வந்து எங்கள் ஊருக்கு கம்மி தான் பண்ணிருக்கு, மற்ற இடத்துக்கு ஜாஸ்தி பண்ணிருக்காங்க.
அவர் சஸ்பெண்ட் பண்ண என்ன அர்த்தம் இருக்குது? அதுக்கு இந்த வந்து ரோடு வந்து டிராஃபிக் இடந்துல இன்னைக்கு பள்ளிக்கூட பசங்களாம் சரி, வயசானவங்க நடக்க முடியாது. என்கொயரி எங்கே பார்த்தாலும் என்கொயரி, அந்த என்கொயரி ஆர்டர் கொடுத்து யார்? அப்புறம் பத்து மோர் எல்லாத்துக்கும் ஆர்டர் போய் கொடுத்துட்டு வீடை கட்ட சொல்லிட்டு மோர் இடம் ரோடெல்லாம் ஸ்பாயில் ஆகிடுச்சு. ரோடு எப் எவ்வளோ போட்டாலும் ஸ்பாயில் ஆகிடுச்சு. அப்போ யார் காரணம் இதுக்கு? நாங்களாக மோரி அடைச்சோன்னா?
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே புத்தூர் அரசு மணல் குவாரியில் முறைகேடாக டிராக்டர்களுக்கு மணல் அள்ள அனுமதி வழங்கியதாக லாரி உரிமையாளர்கள் குற்றம் சுமத்தினர். இதை கண்டித்தும் லாரிகளில் மணல் அள்ள அனுமதி வழங்கக் கோரி லாரி உரிமையாளர்கள் மற்றும் டிரைவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அரசு மணல் குவாரியை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர்.
டிராக்டருக்கு போடணும் அரசாணை பிறப்பிக்கப்பட்டு முறையாக இணையதள பதிவில் எங்க மாதிரி அவங்களும் பணத்தை கட்டி பதிவு பண்ணிட்டு போடலாம். தேவையில்லாமல் இந்த அரசும் பொதுப்பணித்துறையும் டிராக்டர்காரனும் லாரிக்காரனும் அண்ணன் தம்பியாக சகோதரா பழகி வருகிறோம். இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். தவறில்லாமல் குவாரி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் கடந்த ஆட்சியில் இருந்தது போல் அருண் தம்புராஜை போன்ற ஒரு நேர்மையான அதிகாரியை, ஐ ஏ எஸ் அதிகாரியை திட்ட இயக்குநராக நியமிக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தேனி மாவட்டம் முல்லை பெரியாறு அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அணையின் நீர்மட்டம் மளமள என உயர்ந்து நூற்று முப்பத்தி எட்டு அடியை எட்டியது. அணையின் நீர்மட்டம் நூற்று ஐம்பத்தி இரண்டு அடி. எனினும் நூற்று நாற்பத்தி இரண்டு அடி வரை மட்டுமே தண்ணீர் தேக்க முடியும். ஓரிரு நாட்களில் அணையின் நீர்மட்டம் நூற்று நாற்பத்தி இரண்டு அடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீர்பிடிப்பு பகுதிகளான சிவகிரி மலைத்தொடர், முல்லையாறு, முல்லைக்குடி, தாண்டிக்குடி பகுதிகளில் கனமழை தொடர்ந்து பெய்கிறது. இதனால் பெரியாற்றின் கரையோர பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையை தமிழக பொதுப்பணித்துறை விடுத்தது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு எட்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழு கன அடியாகவும் நீர் வெளியேற்றம் வினாடிக்கு ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழு கன அடியாகவும் உள்ளது. நாகர்கோவில் மீனாட்சி கார்டன் பகுதியில் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. கீழ்த்தளத்தில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ளம் புகுந்தது. இதையடுத்து குடியிருப்பு வாசிகள் முகாம்களில் தஞ்சமடைந்தனர். மாடிகளில் இருந்து கீழே இறங்கி வர முடியாமல் தவித்தனர். அந்த பகுதிகளை தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் collector Sridhar, mayor Mahesh, commissioner Ananda மோகன் ஆகியோர் ரப்பர் படகு மூலமாக சென்று அவர்களுக்கு பிரெட், பால் பாக்கெட், தண்ணீர் கொடுத்து உதவினர். வெள்ளத்தில் சிக்கி தவித்தவர்களை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர்.
இப்படி நடந்து போயிடலாம்னு ஒரு தைரியம். ஆமா சார், அங்க ஒரு இந்த முட்டை அளவுக்கு தான் வரும்.